Hi நண்பா, welcome back to T G smart triple seven gaming Tamil channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். சரி ரைட் நண்பா, இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமான சிறப்பான ஒரு ஃபோர் ஃபோர் மேட்சோட தான் வந்திருக்கேன். நம்ம ஃபோர் ஃபோர் மேட்ச் ப்ளே பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாள் கேப் விட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபோர் ஃபோர் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ண பாருங்க. மேட்ச் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கிட்ட போச்சுங்க. எப்படியோ நான் சுருக்கி ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துல கொடுத்துருக்கேன். அதனால கடைசி வரை ஸ்கிப் பண்ணா பாருங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுக்கான அவசியமே இருக்காது. சரி ஓகே நண்பா, டேரெக்டாக மேட்ருக்குள்ள போயிடலாம். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது நாள். நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கேம் பிளே கண்டென்ட்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைப் அடிக்கிறதா சொல்லியிருக்கோம். அதனால கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? சரி ரைட் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்ப TGS YT channel, நான் உங்கள் TGS YT. வாங்க வளவளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
சரி ஓகே ரைட் நண்பா, பார்த்தீங்கன்னா நம்ம கேம் பிளேக்குள்ள வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்டே ஸ்ட்ராட்டஜியோட ப்ளே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் கணேசன் ஒரு சைடு வந்துடும், மிச்சம் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு போயிடுவாங்க. நம்ம வந்து சைடு என்னமோ தெரியல, ஒருத்தர் வரோம் பாருங்க, வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவனை சம்பவம் பண்ணிட்டாச்சு. ரெண்டா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வரும், அவனையும் பார்த்தீங்கன்னா வெறித்தனா முடிச்சிட்டாச்சு. முடிஞ்ச வரைக்கும் ஸ்குவாட் வச்சு ப்ளே பண்ணும்போது மைக்கை ஆன் பண்ணி வச்சு ப்ளே பண்ணுங்க. ஏற்கனவே ஏன்னா நம்மகிட்ட கம்யூனிகேஷன் அப்படிங்கிற ஒன்று இருந்தால் மட்டும் தான் நம்மளால பார்த்தீங்கன்னா நார்மலாக ப்ளே பண்ண முடியும். ஆள் ஆளுக்கு மைக்கை ஆஃப் பண்ணிக்கிட்டு சும்மா நம்ம ப்ளே பண்ணிட்டு இருந்தோம்னா எந்த ஒரு பயனுமே இல்லைங்கிற மாதிரி தான் மேட்ச் டிஃபீட் ஆகிட்டு தான் வரணும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நம்ம கம்யூனிகேஷனோட ப்ளே பண்ணி தான் வெறித்தனமாக நம்ம அடிச்சிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்குவாட் மேட்ச் ப்ளே பண்ணுறோங்கிறது கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அது மாதிரி தான் இந்த மேட்ச்சில் வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தான் ப்ளே பண்ணியிருப்போம், எங்கெங்க வரான்னு சொல்லிட்டு. அதனாலே பார்த்தீங்கன்னா எனிமி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுபிநாத் ஒருத்தன் நாக் பண்ணிடுவோம். அவனுக்கு சரியான டேமேஜ் கொடுப்பேன். பார்த்தா திடீர்னு ஓசிக்கல யாரும் பார்த்தா நம்ம டீம் தான். சரி பரவாயில்ல இருக்குன்னு சொல்லிட்டு சுபிநாத்தையும் நம்ம டீம் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருந்தா. ஆனால் ரிவ்யூ பண்ணதுக்கு எந்த பிரயோஜனம் இல்லாமல் ரெண்டு பேரும் செத்துருவாங்க. இந்த இடத்துல சரியான ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. நான் கவரில் இருப்பேன், எப்படி இருந்தால் ஒரு ஹெட்ஷாட் விழுந்துச்சுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா தரமாக ஹெட்ஷாட் போட்டு முடிச்சு விட்டாங்க நம்மளை. முடிச்சு விட்டு ரீலோட் அமௌண்ட் போடுவாங்க பாருங்க. இதுல இருந்தா எமௌண்ட் மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. என்னடா இது இப்படியெல்லாம் எமௌண்ட் போடுறீங்களா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ண போய் அப்படி தான் ஆயிடுச்சு. அடுத்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா மில்லில் கண்டா இருந்துச்சு. இங்கே ஃபர்ஸ்டே ஒருத்தர் வேற லெவலில் முடிச்சு விட்டேன் ஹெட்ஷாட்டை போட்டு. நம்ம ஒருத்தரை முடிக்கிறதுக்குள்ள நம்ம டீம் ரெண்டு பேரும் முடிச்சானுங்க, பரவாயில்லையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல ரெண்டு பேர் க்ளோவால சுற்றி போட்டு மெடிக்கல் போட்டுட்டு இருப்பானுங்க. நீ எப்படியாச்சும் வெளில வந்தானா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா ரெண்டே வழி தான், ஒன்று எங்களை அடிக்கணும், இல்லைன்னா நீ சாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா க்ளோவால ஒரு சைட்டில் வந்து திறந்துருவானுங்க. நானும் எவ்வளோ டேமேஜ் கொடுத்து பார்ப்பேன், ஆனால் எல்லாமே ஓசிக்கலா போயிட்டு எனக்கு வருத்தப்பா எப்பா வருத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஃபேக்ட்ரியில் கண்டா இருந்துச்சு பாத்துங்க. தரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை முடிச்சு விட்டா நம்ம டீம் அடி எப்படி செத்தானுங்கன்றல ஒரு ஒருத்தரும் செத ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு மேட்ச்ல ஒஸ்ட் மொமெண்ட்னா நான் தான் சொல்லுவேன். எப்படி பார்த்து எப்படி எந்த அளவுக்கு கேவலமாக ப்ளே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக ப்ளே பண்ணி ஜோனில் செத்துட்டாங்க. எனக்கு ஒரே அசிங்கம் போச்சு குமார் அப்படிங்கிற மாதிரி தாங்க போயிட்டு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா பீக்கில் கண்டா இருந்துச்சு. இந்த இடத்துல சரியான மொமெண்ட் நடக்கும் பாருங்க. நானும் சுபிநாத்தும் ஒரு சைடு ரெஸ்ட் பண்ணி போயிட்டு இருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எங்களுக்கு மட்டும் வந்துருவான், நான் ஒருத்தனை முடிக்க சுபிநாத் ஒருத்தனை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாச்சு. அப்படியே அவனோட கில்லே கன்ஃபார்ம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி ரஷ் பண்ணி போயிட்டு இருப்பான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம போறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டீமை முடிச்சு விட்டானுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம். நம்ம கணேசெல்லாம் வெறியா எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருந்தா மாமா கோந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டோலிஸ்டால கண்டா இருந்துச்சு. தரமான ஒரு ஏகேல ஹெட் ஆடணும் பாருங்க. ஆனால் எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிடுவானுங்க.
இந்த மாதிரி தான் வேற லெவலில் வந்து நம்ம டீம்மேட் வந்து காப்பாற்றணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் அடிக்கிறான் அடிக்கல அது வேற விஷயம். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒருத்தன் இருக்கான்னு தெரிஞ்சால் ஏறுறதுக்கு எதுக்கு பயப்படானுங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரிவ்யூ பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் பற்றி சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீம்மேட் சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்குவாட் மேட்ச் ப்ளே பண்ணுறவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்குவாட் மேட்ச் ப்ளே பண்ணதே இல்லடா அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மளை முடிச்சு விட்றானுங்க. சுபிநாத் ரீ பண்ண வந்ததுக்கு நம்மளை தரமாக சம்பவத்தை வந்துட்டு ரீலோடைய மட்டும் வேறு போட ஆரம்பிச்சாங்க. ஒரே வெறுப்பாயிட்டான்பா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் இருக்குது. ஏகேல பண்ணியிருப்போம் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒருத்தன் ஒன் டே படிக்கிறங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அனலாக் போட்டு வந்துட்டு இருப்பான். போங்க தம்பி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகேல தரமாக முடிச்சுட்டாச்சு. அப்படியே அவன் கில்லே வெறித்தனா எப்படி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா எப்போ ரிவ்யூ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கிராஸ் ஃபயர்னு நினைக்கிறேன். வேற லெவலில் பார்த்தீங்கன்னா எப்படி ஹெட்ஷாட் விழும் பாருங்க. தரமாக ஹெட்ஷாட் போட்டு ஒருத்தனாக்கு. அதே மாதிரி இன்னொருத்தர் ரஷ் பண்ண வரும். அவனே வேற லெவலில் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் தான் சம்பவம் நடக்கும்போது இர்ரா ஏசுரா கணேச அடிக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போனா என்ன சொன்னமோ அதுக்கு எதிர்மாறா பார்த்தீங்கன்னா அடிச்சு கில்ல எடுத்து விட்டாங்க. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஏசு கூட அடிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆயிட்டு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ரிவர்ஸ் சைடு தானே அப்படி தான் நினைக்கிறேன். பேர் தெரிஞ்சா நான் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்டே ஒருத்தர் ஏகேல தரா முடிச்சுட்டாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் நம்ம டீம் யாரை யார்ட்டையும் ஃபைட் எடுத்துட்டு இருப்பாங்க. பேக்கப் எடுக்கலாம்னு போனா அவனையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் முடிச்சுட்டு கில்லே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவம் வந்து எனக்கு அன்எக்ஸ்பெக்டடாக போயிட்டு நான் அடிக்கிறது மட்டும் பட மாட்டுது, நீங்கள் அடிக்கிறது எப்படா படுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி போயிட்டு சோன் வந்துன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துருப்பான். ஆப்போசிட்ல பார்த்தா நின்றுட்டு இருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா நம்மளை எப்படி தான் முடிச்சான்னு தெரியல, முடிச்சு விட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா கணேஷோட கேம்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். கணேஷ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேக்ஸ் அவனை வச்சு ஒருத்தன் வேற லெவலில் முடிச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த இடத்துல அவன் வாண்டடாக வந்து எனி மாட்டான் பாருங்க. வேற லெவலில் முடிச்சு விட்டு இப்போ வெறித்தனமா எமோட் போட்டு அவனோட ஆதங்கத்தை தீர்த்து கொண்டான் தான் சொல்லி அவனும் தரான். பார்த்தீங்கன்னா எமோட் போட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மேட்ச் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க. எமோட் வேணுமா எமோட் இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வேற லெவலில் போச்சு. இந்த இடத்துலயும் பாருங்க வெறுப்புங்க. நான் அடித்தேன் படல, குளோவாலில் பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவன் அடிச்சானுங்க மண்டையில விழுந்துட்டு எனக்கு ஒரே வருத்தம்பா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு அந்த மாதிரி ரவுண்டு பார்த்தீங்கன்னா அதோட முடிச்சிட்டுங்க. ஏன்னா நான் விட்டான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் மட்டும் நாக் ஆயிட்டானுங்க. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு அந்த ரவுண்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மார்ஷல் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒருத்தர் நாக் பண்ணுவான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை முடிச்சு விட்டுருவானுங்க. அந்த டீம் பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கம்பேக் கொடுத்து வந்துகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சைடு பதட்டம் போயிட்டே இருந்துச்சு. என்னடா இது கம்பேக் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லீப் வில்லேஜில் கண்டா இருந்துச்சு. ஒருத்தன் தரா முடிச்சிட்டான். பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அடே இவங்க மூணு பேர் தாண்டி எப்படிடா வரான் அப்படின்னு பார்த்தா நாங்கள் மூணு பேரும் ஆல்ரெடி நாக்குன்னு அப்படிங்கிறானுவன். போங்கடா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ரவுண்டு வின் பண்ணி மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆறு காருன்னு வந்துட்டு சரியான ஒரு டஃப்ல தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்த ரவுண்டு நம்ம ஃபேவரட் பிளேஸான கிளாக் டவரில் இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கிளாக் டவர்னாலே நம்ம தான் எப்படி நம்ம தான் அப்படிங்கிற கேம் பிளே நீங்கள் பார்க்க போறீங்க. தரமான ஒரு மூமெண்ட்ல வெறியான ஒரு கேம்ல இந்த இடத்துல பார்க்க போறீங்க. நான் போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அப்படியே வீட்டுக்குள்ள ஓடிட்டான். அப்படியே குளோவால போட்டு சரி ரைட்ரான்னு சொல்லிட்டு கணேஷ் கிட்ட ஒருத்தன் ஃபைட் எடுத்துட்டு பாருங்க. அப்படியே அவன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கணேசே அவனை முடிச்சு விட்டான். சரி ஓகே ரைட்டுன்னு சொல்லிட்டு அவன் கில்ல கன்ஃபார்ம் கொடுத்து சைடில் போறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்துடான் பாருங்க. அடே நீ எங்க இடத்துல வந்த கோமாளி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அவனே வேற லெவலில் ஏகேல கில்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவான். இந்த பையன் தான் பார்த்தீங்கன்னா அடிக்கிறமோ இல்லையோ எமோட் போடணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எமோட் போட்டு வெறிப்பேத்திக்கிட்டு இருந்தான். அவனையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் முடிச்சுட்டாச்சு. இவன் அடிக்கிற கேப்பில் சைடில் வேற ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி மெடிட்டு போட்டு போலான்னு சொல்லிட்டு மெடிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுட்டு அப்படியே போயிட்டு இருப்பேன். போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தன் மட்டும் நம்ம மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பார். உள்ள குளோவால போட்டு வெளில வர சொல்லி வெயிட் பண்ண போட்டு வேற லெவலில் அடிச்சு இந்த ரவுண்டு வின் பண்ணிருப்போம். இப்போ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனாக போயிட்டு இருக்கு. நம்ம பங்குக்கு நம்மளும் ஒரு எமௌண்ட் போட்டு விட்டோம்னு சொல்லிட்டு நானும் ஒரு எமௌண்ட் ஃபைனலாக போட்டு விட்டோம். இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரவுண்டு நம்மளை நம்ம டீம்மேட்ஸ் அடிக்கே விடலைங்க.
வெறித்தனா பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே சேர்ந்து நாலு பேர் முடிச்சு இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வெறித்தனா போய் அடிச்சிருப்போம். ஓகே ரைட் நண்பா, இந்த ஒரு ஸ்குவாட் கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது இல்லாமல் இந்த ஒரு வீடியோவில் குறைகள் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து அதை நான் திருத்திக்க முயற்சி பண்ணுறேன். சரி ஓகே ரைட் நண்பா, வீடியோக்கார புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இத்துடன் உங்களிடமிருந்து இனிதை விடைபெறுவது உங்கள் TGS YT. இதேமாதிரி தரமான சிறப்பான வெறியான அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.